Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. திருச்சியை இரண்டாவது தலைநகராக அறிவிக்க வேண்டும், கனிமொழியிடம் அமைச்சர்கள் நேரு, அன்பில் மகேஷ் மனு. முதல்ல இந்த தலைப்புச் செய்தியை மட்டும் பார்த்த உடனே எனக்கு ஒரு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா, நேரு, அன்பில் மகேஷ் ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சரவையில் கேபினெட்டில் அவங்க இருக்காங்க, அமைச்சர்களாக இருக்காங்க. கனிமொழிங்கிறவங்க வந்து உண்மையில ஒரு எம்பி மட்டும்தான். அவர்கள்ட்ட இவங்க ஏன் மனு தராங்க அப்படிங்கிறது தான் தலைப்பை படித்த உடனே எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா செய்தியை படித்த உடனே தான் விஷயம் புரிஞ்சுது. இப்போ வந்து சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுன்னு ஒன்று இருக்கு. அதற்கு கனிமொழி எம்பி அவர்கள் தலைமை தாங்குறாங்க. வாக்குறுதிகளை எல்லாம் தரக்கூடிய தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, அந்த அறிக்கையை தயாரிக்கக்கூடிய கனிமொழி தலைமையிலான குழு அங்கே ஒவ்வொரு இடமா அவங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அப்போ அவங்கள்ட்ட அந்த ஊரை சேர்ந்தவர்கள் எல்லாரும், திருச்சியை சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் மற்றும் K.N. Nehru அவர்கள் வந்து ஒரு கூட்டமாக போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. நீங்கள் இதை எப்படியாவது வந்து தேர்தல் அறிக்கையில் இதை சேர்த்துருங்க, ஏன்னா தேர்தல் அறிக்கையில் வந்துட்டா அது வந்து வாக்குறுதி ஆயிடுது, அது கட்டாயமாக நடந்தேறிவிடும் அப்படிங்கிற மாதிரி. தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு கருத்து கேட்பு கூட்டம் திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் நடந்திருக்கு. அதுல திருச்சியை இரண்டாவது தலைநகராக அறிவிக்க வேண்டும். இந்தியாவில் வந்து இரண்டாவது தலைநகரம் உள்ள மாநிலங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா ஜம்மு காஷ்மீர்ல அது இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த கடுமையான வின்டர் பனிக்காலத்துல ஸ்ரீநகருங்கிறத வந்து எளிதில் அணுக முடியாத மாதிரி இருக்கும். அப்போ அவங்க வந்து ஜம்முவுக்கு மாற்றுவாங்க தலைநகரை. மேலும் அதில் வேற சில கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த சில விஷயங்களும் இருக்குது. ஜம்மு காஷ்மீர் என்ற என்பது வந்து இன்னும் இரண்டு தனிப்பெரும் பிரிவுகளாக தான் மனத்தளவில் இருக்குது. நாங்கள் காஷ்மீரிகள், அவர்கள் ஜம்முவை சேர்ந்தவர்கள்னு. இத்தனைக்கும் ஜம்முவிலும் முஸ்லிம் முஸ்லீம்கள் நிறையாக இருக்காங்க. இது முஸ்லீம் மதம் சம்பந்தப்பட்டதல்ல. காஷ்மீர் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற காஷ்மீர் வேலி அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய மக்கள் தான் தங்களை வந்து காஷ்மீரிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஜம்மு காஷ்மீர் முன்னாடி லடாக் சேர்ந்திருந்தது, வேறு பகுதிகளும் இருந்தன. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஜம்மு காஷ்மீர் பழைய மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எப்படி அது இந்தியாவுடன் இணைக்கப்பட்டதோ அந்த ஷேப்லேயே அது இல்லை. இன்றைக்கு நிறைய மாற்றங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறது. மற்றபடி வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் ஆந்திராவில் நடந்தது. அமராவதி என்ற ஒரு புதிய தலைநகரம் சந்திரபாபு நாயுடு வந்து அதை உருவாக்கணும் என்கிற ஒரு முயற்சியில் இருந்தார். இப்போ ஒன்றிணைந்த ஆந்திர மாவட்டத்தில் ஹைதராபாத் தலைநகரமாக இருந்தது. அந்த ஹைதராபாத் தலைநகரமாக இருக்கும் பொழுது வளர்ச்சியெல்லாம் ஹைதராபாத்தில் மட்டும்தான் இருந்தது. மற்ற பெரிய நகரங்கள் அங்கே இருந்தன. விசாகப்பட்டினம், விஜயவாடா போன்ற நகரங்கள், அதுக்கு முன்னாடி கடப்பா, கர்னூல் போன்ற பல்வேறு நகரங்கள் இருந்து முதல்ல ஹைதராபாத் சேர்வதற்கு முன்னாடியெல்லாம் வேற இடங்கள்லாம் வந்து உங்களுக்கு தலைநகரமாக இருந்திருக்கின்றன. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஒன்றிணைந்த ஆந்திரா இரண்டாக பிரிகிறது. தெலுங்கானா, தெலுங்கானாக்கு ஹைதராபாத் போயிடுது. அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அதற்கு பிறகு ஹைதராபாத் வந்து ஒட்டுமொத்த நிலப்பரப்புல தெலுங்கானாவுக்கு தர வேண்டிய நிலப்பரப்புல நடுவில் அது இருக்கிறதுனால அது ஓரமா இருந்தா சண்டிகர் மாதிரி ஹரியானாவுக்கும் பஞ்சாபுக்கும் இரண்டு பேருக்கும் சேர்ந்து அது சொத்து, அதை ஒரு தனி யூனியன் பிரதேசமாக அறிவிக்கலாம் அப்படின்லாம் இருக்கும். இது எல்லாமே மெட்ராஸுக்கும் பேசப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திரா பிரியும் பொழுது சென்னை யாருக்கு வேண்டும் என்ற ஒரு பெரிய கேள்வி கேட்கப்பட்டு, சரி உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், அது ஒரு யூனியன் பிரதேசமாக அறிவிப்போம், எப்படி வந்து பிற்காலத்தில் உங்களுக்கு வந்து சண்டிகர் எப்படி பார்க்கப்படுதோ அதே மாதிரியாக இதையும் பார்க்கலாம் என்றெல்லாம் கருத்து இருந்தது. இதே கருத்து மும்பை நகருக்கும் இருந்தது. குஜராத் அங்கிருந்து பிரியும் பொழுது மும்பை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல வந்து குஜராத்திகள் நிறைய பேர் அங்க இருந்தாங்க. எப்படி வந்து சென்னையிலே தெலுங்கர்கள் நிறைய பேர் இருந்தார்களோ குஜராத்திகள் நிறைய பேர் மும்பையில் இருந்தார்கள். எப்படி இங்க வந்து தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் இடையே யாரிடம் சென்னை இருக்க வேண்டும் என்ற ஒரு போட்டி இருந்ததோ அதே போல வணிகத்தில் பெருநகரமாக இருந்த மும்பை குஜராத்திகளுக்கா மராத்தியர்களுக்கான்ட்டு அதுல பிரச்சனையே இல்லை. எகெயின் அது வந்து சென்டர் ஆஃப் மகாராஷ்டிராவில் இருக்கிறதுனால அங்கேயும் வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நீங்கள் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஹைதராபாத் தெலுங்கானாவோட போயிருச்சா, இப்போ ஆந்திராவுடைய தலைநகரம் என்ன? ஒரு குறுகிய காலத்தில் அதில் ஒரு குழப்பம். அதற்கு பிறகு சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வராரு. உடனே அவர் வந்து மிகப்பெரிய நகரமாக நான் வந்து அமராவதி என்ற ஒரு நகரத்தை உருவாக்குவேன். இப்போ அமராவதி எங்கே இருக்குன்னா விஜயவாடாவை ஒட்டி இருக்கு. அமராவதி முன் நாட்களில் ஒரு மிகப்பெரிய நகரமாக இருந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது வந்து அது ஒரு சின்ன ஒரு கிராமம் தான். அந்த இடத்துல வந்து ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய பௌத்த ஸ்தூபம் இருந்தது, அமராவதி ஸ்தூபா என்று பெயர். இன்றைக்கு அந்த இடத்துல வந்து அதோடைய எச்ச சொச்சங்கள் மட்டும்தான் இருக்கு. அதை விஜயவாடாவை ஒட்டி இருப்பதனால அதை அடிப்படையாக வைத்து ஒரு மிகப்பெரிய நகரம் ஒன்றை அங்கே உருவாக்கி விடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து அவர் வைத்திருந்தார். அதற்காக அவர் நிறைய பணம் செலவழிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களை எல்லாம் அங்கே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்தார். இப்போ விஜயவாடாவை ஒட்டி அந்த இடத்துல வந்து போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்தது, அசம்பிளி அங்கே தான் கொண்டு வந்தாங்க, விஜ விஜயவாடா கிட்ட கொண்டு வந்துட்டாங்க, ஹைகோர்ட் அங்கே நிறுவிட்டாங்க. அப்போ விஜயவாடா அமராவதி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரெண்டு நகரத்தையும் ஒன்றாக இணைத்து இடைப்பட்ட பகுதிகளை எல்லாம் விரிவாக்கினால் அங்கே ஒரு தலைநகரம் வரும்னு. அதுக்கப்புறமா ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்தார். அவர் வந்து சந்திரபாபு நாயுடு செய்த காரணத்தினாலேயே இதை ஏதாவது பண்ணி இதை மாத்திரணும், மூன்று இடங்களில் நம்ம தலைநகரங்களை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்லாம் ஒரு ஐடியா சொன்னார். அதுக்குள்ள அவருடைய கட்சி தோற்றுவிட்டது. மீண்டும் சந்திரபாபு நாயுடு வந்திருக்கிறார். அவர் இப்ப திரும்ப வந்து அமராவதியை திருப்பி மேல் தூக்கி நிறுத்துவாரா, விஜயவாடாவை என்ன செய்ய போகிறார், விஜயவாடா அமராவதி என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்போதைக்கு ஆந்திரால மிகப்பெரிய நகரமாக இருப்பது விசாகப்பட்டினம் தான். அது இன்னும் தள்ளி இருக்கு. இப்போ நம்ம சென்னைக்கு வருவோம். இந்த திருச்சி சென்னை, திருச்சி வந்து ஒரு உண்மையிலேயே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மையத்தில் இருக்கு. திருச்சியிலிருந்து மதுரை இன்றைய நிலையில வெறும் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள போயிடலாம். படுவேகமாக கார் ஓட்டுபவர்கள் ஒரு மணி நேரத்தில் போயிடுவாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி அதே மாதிரி வந்து நன்கு இணைக்கப்பட்ட ஒரு இடம். சென்னையிலிருந்து திருச்சி இன்றைக்கெல்லாம் வந்து சென்னையை விட்டு உங்களால் வெளில போக முடியும்னா காரில் நாலு மணி நேரத்தில் திருச்சிக்கு போயிடலாம். அது ரொம்ப வேகமாக போனால் ஐந்து மணி நேரம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஐந்து மணி நேரத்தில் அங்கே போயிடலாம். கன்னியாகுமரியிலிருந்து திருச்சிக்கு வரணும்னா கூட ரொம்ப பெரிய சிக்கல் கிடையாது. இன்றைக்கு வந்து தமிழகத்தை பொறுத்தவரை சாலை வசதிகள் மிக பிரமாதமாக ஆகிவிட்டன. ரயில் வசதிகள் இது எல்லா இடங்களையும் இணைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. பல்வேறு சமயங்கள் இந்த மாதிரி திரு ஒரு பேச்சு நடக்கிறது இல்லையா? திருச்சியை தலைநகராக எம்ஜிஆர் ஒரு காலத்தில் அறிவித்தார், அது செயல்படவே இல்லை. அதை செயலாக்கத்துக்கு கொண்டு வர்றதுன்னா அதுக்கு வந்து எக்கச்சக்கமான வேலைகள், பல பத்தாயிரம் கோடி முதலீடுகள், வெறும் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாயில் நடக்கக்கூடியதில்லை. குறைந்தபட்சம் என்னுடைய கணிப்புல ஒரு லட்சம் கோடி ரூபாயாவது முதல் கட்டத்துல அரசே முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். நிறைய நிலங்களை கையகப்படுத்த வேண்டியிருக்கும். அங்கிருந்து ஆரம்பிக்குது பிரச்சனை. இப்பொழுது இருக்கக்கூடிய விமான நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டியிருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தை பல மடங்கு விரிவாக்க வேண்டியிருக்கும். அதற்கெல்லாம் சுற்றி வர இடம் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பிறகு வந்து அசம்பிளி அங்கே அமைக்க வேண்டியிருக்கும். இது நான் வந்து முழு தலைநகர மாற்றத்துக்கு சொல்கிறேன், இவங்க கேட்கறது அது இல்லை, அதுக்கு வருவோம். அப்புறம் செக்ரட்டேரியட்டை இங்கே கொண்டு வரணும், போலீஸ் காவல்துறை தலைமையகம் அங்கே வர வேண்டியிருக்கும். இதுக்கப்புறமா மக்கள் நிறைய பேர் வர வேண்டியிருக்கும், பணியாளர்கள் நிறைய பேர். சீட் ஆஃப் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா எவ்வளவு பேர் அதில் வேலை செய்ய வேண்டும், அவர்களெல்லாம் இங்கே வர வேண்டியிருக்கும். இப்போ அவர்களுக்கு கல்லூரிகள் வேண்டும், பள்ளிக்கூடங்கள் வேண்டும், சாலை வசதிகளை விரிவாக்கணும். இவ்வளவு டிராஃபிக் அங்கே வந்ததுன்னா இப்போ இருக்கிற சாலைகள்லாம் அங்கே வந்து சான்ஸே கிடையாது இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது. தொலைநோக்கு பார்வையில் அது நல்ல திட்டமா அப்படின்னா எனக்கு நிஜமாவே அதுக்கு நல்ல திட்டமாக தோணுது. எம்ஜிஆர் அப்போ அறிவித்தப்ப அவருடைய அவர் என்னெல்லாம் யோசிச்சார் அப்படின்னு தெரியல. அமெரிக்காவை பொறுத்தவரை எல்லா மாகாணங்களிலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வணிக தலைநகரமாக ஏதாவது ஒரு இடம் இருக்கும், அரசின் தலைநகரமாக அவர்கள் வேறு ஒரு இடத்தை தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து நியூயார்க் மாகாணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நியூயார்க் நகரத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நியூயார்க் நகரம் அல்ல அவர்களுடைய கேபிட்டல். அரசு தலைநகரமாக அவங்க அல்பனின்னு ஒரு ஊர் இருக்கு, அதுதான். இப்போ அல்பனி வந்து நியூயார்க் சிட்டியை விட ரொம்பவும் சின்னது. அங்கதான் கவர்னர் உட்கார்ந்துருப்பாரு. அப்ப அரசு எந்திரம் முழுக்க முழுக்க எங்கேருந்து இயங்கும் அப்படின்னு பார்த்தா அல்பனில இருந்து தான் இயங்கும். அதுல நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு.
ஒரு விதத்தில் வந்து இது ஏற்கனவே இது கேரளாவில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேரளாவின் மிகப்பெரிய நகரம் எது? கொச்சி. ஆனால் அவர்களுடைய தலைநகரமாக அவர்கள் சொல்வது எது? திருவனந்தபுரம். திருவனந்தபுரத்தில் அரசு அலுவலகங்களை விட்டால் வேற ஒண்ணுமே பெருசா கிடையாது. ஆனால் வணிக தலைநகரமாக இப்பொழுதைக்கு இருப்பது கொச்சி தான். கொச்சி மிகப்பெரிய நகரம், டிராபிக் படுமோசம். அந்த கொச்சியில போய் அவங்க அரசு தலைமையகத்தையும் வைத்தாங்கன்னா கொச்சி ஸ்தம்பித்து விடும். அதனால அவர்கள் வந்து அழகாக திருவான் திருவனந்தபுரத்தில் வைத்திருப்பது திருவனந்தபுரத்தையும் காக்கிறது, கொச்சியையும் காக்கிறது. இப்ப தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை என்பது வணிக தலைநகரம், அதுல வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. எந்த கம்பெனியும் இடத்த மாற்ற போறதில்லை. ஆனால் அரசின் தலைமையகத்தை திருச்சிக்கு கொண்டு செல்வது என்பது நன்மைதான். அதற்கு வந்து நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்குமாக செலவழிக்க வேண்டியிருக்கும், எல்லாவற்றையும் தரம் உயர்த்த வேண்டியிருக்கும். நிச்சயமாக இது தமிழக பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இது வந்து பொதுவான ஒரு கருத்தாக சொல்றேன். இப்ப இரண்டாவது தலைநகரம்னா என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியல. இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது புரியல. இரண்டாவது தலைநகரம்னா அங்கேயும், அதாவது திருச்சியிலையும் வந்து நாங்கள் எங்களை வந்து அசம்பிளி பில்டிங்லாம் கட்டிடுங்க, ஒரு ஆறு மாச கூட்டத்தை நம்ம சென்னையில் நடத்துவோம், இன்னொரு ஆறு மாசத்தை நம்ம வந்து கேம்ப் மாத்திட்டு திருச்சியில் நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்களா? எனக்கு புரியல, என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். நான் வந்து செய்தியிலேருந்து தான் படிக்கிறேன், இந்த மனுவை நேரடியாக நான் பார்க்கல. தமிழகத்தின் இரண்டாவது தலைநகராக திருச்சியை அறிவிக்க வேண்டும். திமுகவுக்கு எப்போதும் கதாநாயகன் தேர்தல் அறிக்கை, இது வந்து நேரு சொல்றார், தேர்தல் அறிக்கை என்று கருணாநிதி கூறுவார், கலைஞர் கருணாநிதி கூறுவார். வெற்றிக்கு பிரதானமாக அமையும் தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் குழுவுக்கு கனிமொழி தலைமை வகித்து கருத்துக்களை கேட்டு வருகிறார். எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருக. நீங்கள் தரும் தேர்தல் அறிக்கையில் பிரதானமாக திருச்சி இருக்க வேண்டும். அழுத குழந்தைதான் பால் குடிக்கும் என்பார்கள். திருச்சிக்கு வேளாண் பல்கலைக்கழகம், பல் சித்த மருத்துவக் கல்லூரிகள், ஸ்ரீரங்கத்துக்கு செல்வதைப் போல குடமுருட்டியிலிருந்து தடுப்பணையுடன் கூடிய பாலம், சமயபுரம் திருவெறும்பூர் திருச்சி அல்லித்துறை வரை சென்று பெரிய வட்டமாக சுற்றுச்சாலை அமைத்தல், அரசு கலை அறிவியல் கல்லூரி அனைத்து தொகுதியிலும் உள்ளது, அது திருச்சி கிழக்கு மண்ணச்சநல்லூர் ஆகிய இரண்டு தொகுதிகளில் இல்லை, அது கொண்டு வர வேண்டும். இப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் தர்றார். இந்த லிஸ்ட் எதுக்குமே திருச்சி இரண்டாவது தலைநகரமாக ஆக வேண்டும்ங்கிற அவசியமே கிடையாது. இன்றைக்கு சிட்டியோடைய சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி நான்காம் இடத்துல தான் இருக்கு. சென்னைக்கு பிறகு கோவை, கோவைக்கு பிறகு மதுரை, மதுரைக்கு பிறகு திருச்சி, திருச்சிக்கு பிறகு சேலம், ஈரோடு, பாளையங்கோட்டை அப்படின்னு போகும். திருச்சி இவ்வளவு மைய கேந்திரமாக இருந்தும் ஏன் கோயம்புத்தூர் அளவுக்கு வளரவில்லை அப்படின்னா, ஒன்று அங்கே வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அளவுக்கான உற்பத்தி ஆலைகள் வளரவில்லை. அங்கே வந்து முதல்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்தது, அதற்கு பிறகு இன்றைக்கு பலவேறு தொழில்துறைகள் அங்கே வளர்ந்து விட்டன. ஆனால் திருச்சியில் இல்லை. ஆனால் திருச்சி வந்து ரொம்ப முக்கியத்துவமான இடம்னு நான் நினைக்கிறேன். அப்போ இதை வந்து தொழில்துறையை அங்கே ஊக்குவிக்க முடியவில்லை என்றால் அரசு துறையை அங்கே நகர்த்தினால் அதன் காரணமாக ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குமானா கட்டாயமாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு செலவு செய்வதற்கு பணமும் மனமும் இருக்கிறதா? எல்லா கட்சிக்கும், இது வந்து திமுக மட்டுமில்லை, திமுக அதிமுக இரண்டு பேரையும் எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு திட்டம் இருக்கிறதான்னு தெரியல. மாறாக வேறு ஒரு திட்டத்தை அவர்கள் கொண்டு வரலாம்ங்கிறத நான் சொல்லிடுறேன், என்னுடைய கருத்தை சொல்லிடுறேன். திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மூன்றையுமே ஒரு மெகா சிட்டியாக வளர்ப்பது அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் அரசு இறங்கலாம். இதுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு சமச்சீராக நீங்கள் கொடுப்பதில் தவறில்லை. இது எதனாலன்னா வந்து ஒரு விரிவான வளர்ச்சி என்பது மாநிலம் முழுமையிலும் நடந்தால்தான் அது வந்து நல்லது. சென்னையில் நடக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு கட்டத்துக்கு பிறகு ஆரம்பத்தில் பல பத்தாண்டுகள் சுதந்திரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துடைய முதலீடாக இருந்தது. அதற்கு பிறகு அது வந்து ஒரு டிப் ஓவர் பாயிண்ட்டுக்கு பிறகு முழுக்க முழுக்க பிரைவேட் வளர்ச்சியாக ஆகிவிட்டது. இப்போ இதே காரியம் வந்து மற்ற மாநகரங்களில் நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆரம்பத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அரசிடமிருந்து தான் வர வேண்டும். அப்போ அதற்கான ஒரு பெரும் திட்டம், இப்போ இங்கெல்லாம் வந்து மெட்ரோ போடணுமா அப்படின்னு கேட்டால் மெட்ரோ போட முடியாதுங்கிறதுக்கு ஒரு கருத்து என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த மெட்ரோவை எவ்வளோ பேர் பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறதுலேயே வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த நகரங்களில் எண்ணிக்கை போதவில்லை, மக்கள் எண்ணிக்கை போதவில்லை. இது ரொம்ப பர்வர்ஸாக இருக்கும். இருபது லட்சம், ஏழு லட்சம் இந்த மாதிரியான எண்ணிக்கையில தான் வந்து உங்களுக்கு மக்கள் தொகை இருக்குது. உங்களுடைய திட்டமே என்ன மாதிரி இருக்கணும்னா, இந்த மூன்று நகரங்களிலும் நாங்கள் மக்கள் தொகையை, அதாவது த கிரேட்டர் கோயம்புத்தூர், இன்னைக்கு நம்ம வந்து எப்படி கிரேட்டர் சென்னைன்னு சொல்றோமோ, சென்னை என்பது சிறிது சிறிதாக வளர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளை எல்லாம் சிறு நகராட்சிகளை எல்லாம் தன்னோடு இணைத்து கொண்டு இன்றைக்கு கிரேட்டர் சென்னை கார்பரேஷனாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு வந்து நீங்க அதை எந்த மாவட்டத்துக்குள் சேர்த்தாலும் ஆவடியையும் வண்டலூரையும் இன்னும் தாண்டி போனால் ஊரப்பாக்கத்தையும் எந்த மாவட்டத்தில் இருக்காது, காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கும், இந்த பக்கம் வந்து ஆவடியெல்லாம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கும். அதையெல்லாம் நம்ம சென்னைன்னு தான் சொல்றோம். ஒவ்வொன்றும் இந்த கோடியிலிருந்து அந்த கோடி வரைக்கும் இருக்கக்கூடியது. இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து காஞ்சிபுரத்தையே சென்னைன்னு சொல்லிடுவோம், காஞ்சிபுரத்தையும் செங்கல்பட்டையுமே சென்னைன்னு சொல்லிடுவோம், திருவள்ளூரையுமே நம்ம சென்னைன்னு சொல்லிடுவோம். அது வந்து ஆர்கானிக் டெவலப்மெண்ட். இது அரசு சொல்லி நடப்பதல்ல, மக்கள் தாமாகவே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மாதிரியான ஒரு நிலை இப்போ திருச்சியில இல்லை. நம்ம திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வர வேண்டாம், திருச்சி எடுத்துப்போம். என்ன ஆகுதுன்னா, இந்த கோர் சிட்டிக்கு வெளியில ஒரு பெரிய ரூரல் இடம் வரிசையாக இருக்கு. இவர் சொல்லக்கூடிய பல்வேறு இடங்கள்லாம் இங்கே இதில் சொல்றாரு இல்லையா, சமயபுரம், திருவெறும்பூர், திருச்சி, அல்லித்துறை. இதுல திருச்சி நகரத்தை சேர்ந்தது. திருவெறும்பூரே வந்து ஹை டிகிரி ஆஃப் சபர்பனுக்குள்ள போயிடும். சமயபுரம், அல்லித்துறையெல்லாம் கிராமம். அப்ப இது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு நகரம்ங்கிறதே முதல்ல அங்கே கிடையாது. ஆனால் நகரத்துடைய வசதிகள் அங்கே இருக்கணும். கிட்டத்தட்ட மிகப்பெரிய சாலைகள் பல டைரக்ஷன்ல போக வேண்டியிருக்கும். நீங்க திருச்சியிலேருந்து சமயபுரத்துக்கு எப்படி போவீங்க?
ஹைவேல வந்து திருப்பி சமயபுரத்துக்குள்ளே உள்ள வரணும். அப்போ அது எந்த மாதிரியாக வந்து நம்ம அப்போ திருச்சியிலிருந்து சமயபுரத்துக்கு ஹைவே தவிர்த்து நாலு ரூட் இருக்கணும். அது எதையுமே வந்து நம்முடைய சென்ஸ்லேயே இல்லை. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா இடத்தையும் எடுத்துக்கிட்டாலும் இன்னும் பல பாதைகள் ரொம்ப ரொம்ப குறுகலானவையாக இருக்குங்க. நீங்கள் த முசிறி, தொட்டியம் பக்கமெல்லாம் போகிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு சின்ன பாதை தான். அது கம்பரசம்பேட்டை, முத்தரசநல்லூர் வழியாக நீங்கள் வந்து கொள்ளிடத்தை ஒட்டி போறீங்கன்னா அது ஒரு சின்ன பாதை தான். இப்போ உங்களுக்கு பெரும் சாலைகளே இங்கே கிடையாது. இப்போ இதெல்லாம் விரிவாக வந்து நீங்கள் உருவாக்க முடியுமா என்றால் உருவாக்க முடியும். இப்போ அதெல்லாம் நீங்கள் உருவாக்கணும்னா அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவு தேவை. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஹோல் ஏரியாவே வந்து நகரமாக மாறிடும், திருச்சி நகரமாக. அப்போ என்ன ஆகும்னா திருச்சி என்னும் பெரும் திருச்சி அப்படின்னு வச்சுப்போம், இந்த கிரேட்டர் திருச்சின்னு. இந்த கிரேட்டர் திருச்சிங்கிற நகரம் வந்து இருபது முப்பது லட்சம் பேரை தாங்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பாக மாறும். அதற்கேற்ற மாதிரி அடுக்குமாடி கட்டடங்கள், பெரும் சாலைகள், பெரும் அலுவலகங்கள், பெரும் நீதிமன்றங்கள், இப்படி வந்து எல்லாமே பெரிய சைஸில் அங்கே வர ஆரம்பிக்கும். சுற்றி பெரும் உற்பத்தி சாலைகள் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய விமான நிலையத்தை நீங்கள் தரம் உயர்த்துவதற்கு மத்திய அரசிடம் கேட்டு அதை செய்யலாம். மிகப்பெரிய பேருந்து நிலையம், பல இடங்களில் பேருந்து நிலையம், ஒரு பேருந்து நிலையம் பத்தாது. அப்கிரடேஷன் ஆஃப் ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது எல்லாம் வந்துச்சுன்னா தானாகவே மக்கள் அங்கே வர ஆரம்பிப்பார்கள். உண்மையிலேயே சென்னையில் இருக்கக்கூடிய பலர் திருச்சிக்கு போயிடுவாங்க. ஏன்னா ரிலேட்டிவ்லி அது வந்து லோவர் காஸ்ட்டாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல மெட்ரோவை பற்றி நீங்கள் ஆரம்பத்திலேயே சிந்தித்து மெட்ரோ வழித்தடங்களை முன்கூட்டியே நீங்கள் தீர்மானித்து, பர்மிஷன் வருது இல்லைங்கிறதெல்லாம் ரெண்டாவது, அதை மனத்தில் வைத்துக்கொண்டு நகர விரிவா விரிவாக்கத்தை நீங்கள் செய்யலாம். சில இடங்களை எல்லாம் நீங்கள் கையிலேயே வைத்துக் கொள்ளலாம், அரசே கையில் வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா நாளைக்கு மெட்ரோ வந்தால் இந்த பக்கமாக தான் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு அந்த பகுதியில் நீங்கள் ஏற்கனவே சாலையை போட்டு விடலாம், விரிவான சாலையை. அப்போ ஓவர் ஹெட் மெட்ரோ வந்து அதுக்கு நடு நட்ட நடுவில் வந்து நீங்கள் தூணை போட்டீங்கன்னா அது ஒரு பெர்மிஷன் வந்துருச்சுன்னா கிடுகிடுன்னு அந்த எரெக்ஷனை முடிச்சிடலாம். இப்போ ஆரம்பத்திலேயே அவ்வளோ பெரிய சாலைகளை போடும் பொழுது நாளைக்கு போய் திரும்பவும் நிலம் கையகப்படுத்தணுங்கிற பிரச்சனை உங்களுக்கு வராது. இதை செய்வதற்கான ஒரு வேலையில் நீங்கள் இறங்கலாம். அதை அறிவிப்பதற்கு இந்த தேர்தல் அறிக்கை உதவிச்சுன்னா நான் நிச்சயமாக அதை வரவேற்கிறேன். அப்போ இதை அப்படியே நீங்கள் மதுரைக்கு ரெப்ளிகேட் பண்ணலாம், கோயம்புத்தூரில் நிச்சயமாக அதை ரெப்ளிகேட் பண்ணணும். அதை செய்யும் பொழுது தமிழகத்தில் நான்கு பெருநகரங்கள் இருக்கும். அதற்கு அப்புறமா சேலத்தையும் ஈரோடையும் பாளையங்கோட்டையும் நீங்கள் திருநெல்வேலி பாளையங்கோட்டையும் இப்படி நீங்கள் விரிவாக்கி கொண்டே போகலாம். ஏன்னா இந்த அர்பன் சென்டர்ஸ், பெரிய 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 அர்பன் சென்டர்ஸ் வரும்பொழுது தான் கிரேட் அம்யூனிட்டிஸ், மக்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உங்களால் மக்களுக்கு செய்து தர முடியும். சின்னஞ்சிறு கிராமங்களில் அவர்கள் வசிக்க விரும்பினால் அவர்கள் வசித்துக் கொள்ளட்டும். ஆனால் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய நகரம் இருக்கணும். சென்னைக்கு வந்து சில செயல்களை செய்து கொண்டு போக வேண்டும்னா அது அரசு சேவையாகத்தான் இருக்கணும். மற்ற எதை நீங்கள் மனதில் வைத்தாலும் சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு இணையாக, சென்னையில் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களுக்கு நிகராக, சென்னையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளுக்கு நிகராக மற்ற இந்த பெருநகரங்களெல்லாம் இருந்தால் சென்னையில் வாழும் மக்களுக்கே ஒரு மாதிரி ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அது நடப்பதை நான் நிச்சயமாக வரவேற்கிறேன். மற்றபடி இரண்டாம் தலைநகரம்ங்கிறது எனக்கு புரியல. அதனால தான் வந்து நான் இவ்வளோ தூரம் வந்து அதோடைய மாற்று என்னவாக இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். மற்றபடி இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த தேர்தல் அறிக்கை என்ன கொண்டு வர போகிறாங்கன்ட்டு தேர்தல் அறிக்கை வந்ததற்கு பிறகு அதை பற்றி நாம் விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakku News.